டேய், டேய், என்ன சுத்தி வந்துருவது என்ன சொல்லுடா.
அட வாமா.
சொல்லு மணி, மணி சொல்லு மணி, மணி என்னண்டா? டேய், காலையை வச்சுட்டு என்ன சொல்லுடா.
பரவாயில்ல. One two three done டடை.
நீங்க வண்டி புதுசு மாலையெல்லாம் போட்டுக்குதே, எப்படா எடுத்தேன்னு தெரியாம?
ஒரு சின்ன சர்ப்ரைஸ். நண்பர்களே வணக்கம், நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் salem mani. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து புது வண்டி வாங்கணும் ஒரு ரொம்ப கனவு, ரொம்ப கஷ்ட சூழ்நிலையில் இருந்தேன். இன்றைக்கி தான் அமைஞ்சது பாருங்கள். நேராக ஷோரூமுக்கு வந்தோன்னே ப- பழைய வண்டியை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய வண்டி கொஞ்ச நேரம் உத்து பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா அந்த வண்டி எக்ஸ்சேஞ்ச் விட்டு தான் புது வண்டி எடுக்கிறேன். நேராக அந்த வண்டி பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக ஷோரூம்குள்ளே போனேன். ஷோரூம்குள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு வண்டியே பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டியெல்லாம் லைனாக அடுக்கி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் லைனாக ஒவ்வொரு வண்டியாக செலக்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஸ்கூட்டியை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக அதுக்கப்புறம் உள்ளே போனேன். புது பெரிய வண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைனாக அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அதில் ஒரு வண்டி அஹ், பார்த்தேன், செலக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியெல்லாம் பார்வையிட்டுக்கிட்டே வந்தேன், எது எடுக்கலாம் எது எடுக்கலான்னு. அதுக்கப்புறம் ஸ்கூட்டியும் ஒரு பக்கம் பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கொண்டு போய் உள்ள சர்வீஸ் சென்டரில் விட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சர்வீஸு வண்டி எல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் முடிச்சோடனே அண்ணன் வந்து நீட்டாக வாட்டர் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தார். அது வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நானுமே வந்து ஆசையாக இருக்குது, எப்படா வண்டி வண்டி கையை தருவாங்க தருவாங்கன்னு சொல்லிட்டு வாட்டர் சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப நேரமாக நின்று ஆர்வமாக சந்தோஷமாக மனசுக்குள்ளே என்ன சொல்கிறேன்னு தெரியல, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜு பண்ணணும்ல, அதை கொஞ்சம் எல்லாமே ஸ்டோர் ரூம் டீட்டெயிலு நம்ம அக்கௌண்ட் எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது வந்து டீட்டெயிலு எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் ரொம்ப நேரமாக ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஹ், ஒரு வழியாக எப்படா முடியும் முடியும் முடியும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு வழியாக டெலிவரி கொடுத்துட்டாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா என் நண்பர் தான் வந்து அஹ், வண்டி எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணார். ஷோரூம் மேனேஜரும் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. வண்டி உடனே கைக்கு வந்த உடனே வந்து வண்டி ஆன் பண்ண உடனே எல்இடி லைட் எரிஞ்சுது பாருங்கள். மாலைலாம் போட்டிருக்கேன். வண்டி ஸ்டார்ட் பண்ணி நான் ரேஸ் பண்ணி பார்த்தேன். நல்லா சவுண்டு அருமையாக இருந்தது பாருங்கள். எப்படா நம்ம வண்டி ஓட்டும் ஓட்டும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு வழியாக வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு வெளியில் வந்துட்டேன் பாருங்கள். வெளியில் வந்த உடனே ம், அப்படியே எல்இடி லைட்டு மட்டும் பளிச்சு பளிச்சுன்னு எரியுது பாருங்கள். அவ்வளோ ஆர்வம் நம்ம வண்டி எடுத்துகிட்டு வெளியில் வரணும்னு சொல்லிட்டு எப்படா கொண்டு போகணும், ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. வண்டி நாம் வாங்கிட்டுமே, புது வண்டி வாங்கிட்டுமேன்னு. அதுக்கப்புறம் என் நண்பர்கிட்ட கொடுத்த ஓட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவர் தான் ஹெல்ப் பண்ணார். நீங்கள் ஓட்டி பாருங்க வைப்போட எப்படி இருக்குன்னு சொன்னேன். ஓ ஒரு ரவுண்டு எடுத்து ஓட்டி பார்த்தாரு. அதுக்கப்புறம் வந்து என் கையில் கொடுத்துட்டாரு. இப்போ அம்மாக்கிட்ட இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இப்போ அம்மாக்கிட்ட கொண்டு போய் வண்டி வாங்கிட்டேன்னு சொல்லி வீட்டுக்கு போய் காமி சொன்ன மாதிரி பாருங்க. வீட்டுக்கு வந்துட்டேன். நேராக வீட்டுக்கு ஷோரூம்லேருந்து வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வந்து வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா பைக்கை நிறுத்திட்டேன். மாலையோட கொண்டு வந்து நிறுத்திட்டேன். அவ்வளோ சந்தோஷமாக ஆர்வமாக இருந்தது. அஹ் அதுக்கப்புறம் வந்து வண்டி விட்டு இறங்கிட்டேன். அப்படியே அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். உள்ளே போகலாமா வாங்க. அம்மாக்கிட்ட போய் ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுப்போம். வீட்டுக்குள்ளே போய் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து வண்டியை காமிப்போம். எப்படி என்ன ரியாக்ஷன் பண்ண போகிறாங்கன்னு தெரில.
எதுக்கு எதுக்குடா எதுக்கு எது எதுக்கு கண்ண மூட சொல்ற?
ஒரு நிமிஷம் கண்ணை மூடு.
நீ சொல்லு சொல்லு, எதுக்கு கண்ண மூட சொல்ற?
ஒரு நிமிஷம் கண்ணை நீ திறந்து பார்த்தாலும் பாப்பா.
மூட்டை சொல்லு என்னன்னு. என்ன என்ன சொல்லுடா, சொல்லுடா, என்ன சொல்லுடா, என்னன்னு சொல்லுடா.
இங்க வா.
டேய் டேய், என்ன கீழே வந்துருவது, என்ன சொல்லுடா, சொல்லு மணி, மணி சொல்லு மணி, மணி என்னண்டா என்னது?
அட வாமா. ஒன் டூ த்ரீ டன் டடை.
நீங்க வண்டி புதுசு மாலையெல்லாம் போட்டுக்குதே, எப்படா எடுத்தேன்னு தெரியாம?
ஒரு சின்ன சர்ப்ரைஸ்.
டேய் எப்ப எங்க எடுத்த? எப்ப எடுத்தீங்க?
அது இதுக்கு வண்டி நல்லா இருக்குது பாரு.
இப்ப காலையில இங்க போறேன்னு போனேன், அதுக்குள்ள வண்டி எடுத்துட்டு வந்துட்டியடா? டேய் சந்தோஷமா இருக்குதா? நல்லா இருக்குது வண்டி, அழகாவும் இருக்குதா? ஏன் என்னை கூட்டு போயிருக்கலாம்ல, எங்க சொல்லிருக்கலாம்ல, ஏன் நீங்க சொல்லாமே எடுத்த?
வண்டி நல்லா இருக்குது. ஒரு திடீர்னு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கலாம் தான்.
ஆ ஏன்னா டே சூப்பராக இருக்குதா, பரவாயில்ல, சந்தோஷமான செய்திடா. நல்லா இருக்குது வண்டி.
வண்டி நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்குதுடா வண்டி, நல்லா இருக்கு வண்டி. ஆ எனக்கு ஒன்றும் இது இதெல்லாம் இப்போதான் அதுக்குள்ள கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டியா?
இல்ல இல்ல வண்டி நேத்தே புக் பண்ணிட்டேன். ஆ, ஆமாமா.
அதுக்குள்ள கோயில் போயிட்டு வந்துட்டியா? கோயில் கூட எனக்கு கூப்பிடக்கூடாது.
இல்ல ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கலாம் தான்.
ஆ ஆ இது என்ன அதிர்ச்சி, சந்தோஷமான செய்திடா. இது நான் அதிர்ச்சி, இது சந்தோஷம். நல்லா வண்டி சூப்பராக இருக்குது, நல்லா கலர் நல்லா இருக்குது, நல்லா பிடிச்சிருக்குதா? ஆ நல்லா இருக்குதா, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? ரொம்ப சந்தோஷம்
ஆ ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஆ நல்லா இருக்குது, ஆ நல்லா இருக்குது.
நண்பர்களே. வண்டி ரொம்ப நாளா வாங்கணும் வாங்கணும் அம்மாட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
ஆ நான் திடீர்னு வாங்கிட்டு வந்துட்டேன், திடீர்னு சொல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன்.
திடீர்
பரவாயில்ல, சரி அது ஒரு நேரம்.
அம்மா இன்னொன்னு சொன்னா திட்டக்கூடாது.
ஆ என்ன அது பழைய வண்டி கொடுத்துட்டு ஏன்டா?
பழைய வண்டி கொடுத்துட்டேன்,
அட எதுல பழைய வண்டி கொடுத்த மணி?
அதை கொடுத்துட்டு தான்
அது நல்ல வண்டிடா, எட்டு வருஷமா ஒரு பிரச்சனை இல்லாத ஓடிருந்துச்சே. அட போடாடே, அதை வச்சுட்டு கூட இது கூட வாங்கிக்கலாம்ல.
என்ன பண்றதும்மா?
ஆ இது அது சொல்ல மின்ன நீ வாங்கின வண்டி எதுதான் கொடுத்த மணி? சூப்பர் வண்டிடா டேய், போடா. எனக்கு அதிர்ச்சி இதாயிருச்சு அந்த வண்டி போன உடனே. அந்த வண்டி அருமையான வண்டி
சரிப்பா சரி, ஒரு ஒரு நான் கெட்ட விஷயத்துல ஒரு நல்லது.
இருந்தாலும் அந்த வண்டி நல்ல வண்டிடா டேய். இப்போ அந்த வண்டி என்னை விட்டு போச்சு.
ஏன் இந்த வண்டி பிடிக்கலையா?
ஐயோ பிடிச்சிருக்குது, இருந்தாலும் அந்த வண்டி எட்டு வருஷமா நம்ம கிட்டே கூடயே இருந்த வண்டி, ஒரு சின்ன ரத்த காயம் இல்லாத நல்லபடியா இருந்த வண்டிடா டேய்.
அதுக்கப்புறம் வண்டியெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் சந்தோஷப்பட்டதுக்கப்புறம் அம்மா வாமா வண்டியில் ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி அம்மா உட்கார வச்சு ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போனேன் நண்பர்களே. அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது அம்மாவுக்கு. ஒரு ரவுண்டு கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டாண்ட வண்டியை மறுபடியும் கொண்டு வந்து அதே இடத்துல நிறுத்திட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்து இன்றைக்கி மாதிரி சந்தோஷம் வேறு எதுவும்.